இந்த பேஸ்கெட்பால் அசோசியேஷன் இதுவரை தலைவராக, பொருளாளராக, செயலாளராக இருந்து முன்னின்று சிறப்பாக நடத்தி வந்த தலைவர்களுக்கும், இன்று புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அங்கத்தினர்கள் அனைவருக்கும், அத்தோடு இந்த விழாவிற்கு பங்கு பெற்று சிறப்பாக நடப்பதற்கு ஒத்துழைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என்னுடைய மதிய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்னாடி பேசும்போது சார் சொன்னாங்க, நாமக்கல் மாவட்டத்தில் எல்லா ஸ்கூல்லையுமே எல்லாம் படிப்பு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு, அதில் நாங்கள் வந்து கொங்குநாடு கல்லூரியானது தொட்டியத்தில் அமைந்திருக்கிறது. திருச்சி மாவட்டமாக இருந்தாலும் எங்களுக்கு அதிகப்படியான கவன ஈர்ப்பெல்லாம் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து தான் கிடைக்குதுங்கிறத தெரியப்படுத்திக்கிறோம். எங்கள் கல்லூரியில் விளையாட்டுக்காக மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறோம். அதில் சிறிதும் மாற்றம் இல்லாமல் படிப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா விளையாட்டுக்கும் அதற்காகவே தனியாக ஒரு இன்டோர் ஸ்டேடியம் என்ற ஒன்றை அமைத்து மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய திரு நடராஜன் ஐயா அவர்கள்லாம் ஒரு விளையாட்டு தவறாமல் வந்துடுவார். எல்லாத்துக்குமே அங்கே வந்து பார்ப்பார், எல்லா விளையாட்டுத்துறைக்கும். அதில் இப்போ தமிழகத்தினுடைய பேஸ்கெட்பால் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனாவும் அவர் அகில இந்திய தலைவராகவும் இப்பொழுது இருக்கிறார். அவர் ஒவ்வொரு ஆண்டும் எங்கள் கல்லூரிக்கு பேஸ்கெட்பால் அண்டர் 13, அண்டர் 18 இது மாதிரி கேட்டகரியில் குறைந்தபட்சம் ஒரு 20 நாளாவது எங்கள் கல்லூரியிலே அந்த பயிற்சி மாணவர்கள் தமிழகம் முழுவதும் இருந்து வந்து அங்கு பயிற்சி கொடுப்பார்கள் என்பதை நான் பெருமையோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் எல்லா விளையாட்டுத்துறைக்கும் திருச்சியாக இருந்தாலும் சரி, நாமக்கல்லில் கூட ஸ்கூல் லெவலில் ஸ்டேட் லெவல் விளையாட்டுத்துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற விளையாட்டுக்கள் எல்லாம் எங்கள் கல்லூரியிலே சிறப்பாக நடைபெறுகிறது என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு நாங்கள் ஒரு வருடத்திற்கு 25 மாணவ மாணவிகளுக்கு விளையாட்டுக்காக சிறந்த விளையாட்டு வீரர்கள், அதாவது மாநில அளவிலே விளையாடியவர்களுக்கு நாங்கள் இலவசமாக ஃப்ரீ ஷீட், ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்று சொல்லக்கூடிய ஃப்ரீ ஷீட் கொடுத்து அவர்களுக்கு கல்லூரியிலும் ஃபீஸ் கிடையாது, ஹாஸ்டல்லையும் ஃபீஸ் கிடையாது. அந்த அளவுக்கு நாங்கள் விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் இன்று ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு, ஏனென்றால் கடந்த 5 ஆண்டுகளாக அவர் எங்கள் கல்லூரியிலே நடத்துகின்ற ஒவ்வொரு விழாவுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் கண்டிப்பாக வந்துடுவார். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி வந்து அந்த மீட்டிங்கில் கலந்து மாணவர்கள்லாம் அழைச்சி வச்சு பேசுவார். அப்போ நான் கூட நிறையா தடவை இருந்திருக்கேன். ஒவ்வொரு தரமும் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவென்றால், இந்த சிறந்த மாணவர்களை தேர்வு செய்வதற்காக அங்கே வந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அவர் சொல்கிற அறிவுரைகள் மாணவர்களிடத்தில் சொல்லக்கூடியதும், தயவு செய்து யாரும் செலெக்ஷன் கமிட்டிக்கு ப்ரெஷர் கொடுக்காதீங்க, அரசியல் இன்ஃப்ளூயன்ஸோ ஆஃபீஸ் இன்ஃப்ளூயன்ஸோ எதுவுமே செய்யாதீங்க, யாருக்கிட்ட திறமை இருக்கோ அவர்களை மட்டும்தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம், யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிங்கன்னா அவங்கள சுத்தமாக ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் தகுதியுள்ள மாணவர்களை தேர்வு செய்து நாங்கள் இலவச பயிற்சி கொடுக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோன்று இன்று பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஆளுமை நிறைந்தவர்கள் இவர்களெல்லாம் சாதாரண ஆட்கள் எல்லாம் இதில் பொறுப்பில் இன்றைக்கி எடுக்கலை. அவர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய திரு பரந்தாமன் அவர்களும் சதீஷ் அவர்களும் விக்னேஷ் அவர்களும் இவர்களெல்லாம் சிறந்த ஆளுமை உடையவர்கள். தொழிலிலும் சரி கல்வியிலும் சரி அனைத்திலும் சிறந்த ஆளுமை உடையவர்களாக தலைமையேற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிச்சயமாக இவர்கள் காலத்தில் இந்த நாமக்கல் மாவட்டத்தினுடைய பேஸ்கெட்பால் அசோசியேஷன் மேன்மேலும் வளரும். பல மாணவர்கள் பயிற்சி பெற்று இந்த நாமக்கல் மாவட்டத்தின் இருந்து அகில இந்திய அளவிலே விளையாடக்கூடிய அளவுக்கு தயார்படுத்துவார் என்று நம்புகின்றோம். இவர்கள் பணி சிறக்க வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஊக்கமிகு பேச்சால் எங்களை உற்சாகப்படுத்திய.